நாங்கள் பத்து லட்சம் டன் தோரியம் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த தோரியத்தை வச்சு அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சு நாங்கள் பயன்பெறுவோம்னு சொல்லி சீன நாடு தங்களுடைய ஒரு பெருமையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், நாங்கள் நாற்பத்தி ஆறு மில்லியன் வெள்ளை ஹைட்ரஜன் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வெள்ளை ஹைட்ரஜனை வச்சு நாங்கள் உலக நாடுகளுக்கே இயற்கை எரிவாயு வந்து ஏற்றுமதி பண்ணுவோம்னு சொல்லி அவங்க தங்களுடைய பெருமைகளை ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசா தாங்க உருவாக்கியக்கூடிய ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மூலமாக நாங்கள் ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த கிரகத்தில் வைரங்கள் நிறைஞ்சு காணப்படுதுன்னு சொல்லி அவங்க ஒரு தகவலை வெளியிட்டதா சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட வண்ணம் இருக்காங்க. நாசா உருவாக்கிய ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மூலமாக பூமியிலிருந்து நாற்பத்தி ஒரு ஒளியாண்டுகளுக்கு தூரமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை தாங்க கண்டுபிடிச்சிருக்கிறதாவும் அந்த கிரகத்துக்கு ஐம்பத்தி ஐந்து கேன்க்ரிக் இ சூப்பர் எர்த்துன்னு பேர் வச்சிருக்கிறதாவும் நாசா செய்திகள் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டுபிடிச்ச இந்த ஐம்பத்தி ஐந்து கேன்க்ரிக் இ சூப்பர் எர்த்துங்கிற கிரகம் பூமியை காட்டிலும் ஐந்து மடங்கு பெருசுன்னு சொல்லியும் இதுக்குள்ள நிறைய ரகசியங்கள் புதைந்து கிடக்குன்னு சொல்லி நாசா வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பத்தி ஐந்து கேன்கிரிக் இ சூப்பர் எர்த் கிரகத்தை சுற்றி வர்றதுக்கு பதினேழு மணி நேரம் ஆகும்னு சொல்லி நாசா செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. எது எப்படியோ இந்த கிரகத்துக்குள்ள மூன்றில் ஒரு பங்கு வைரம் இருக்கணும். இந்த கிரகத்தை பற்றி ஆராய்ச்சி மேற்கொள்ளும் போது தான் இந்த ரகசியங்கள்லாம் உடைக்கப்பட்டு புதிய பரிமாணங்கள் கிடைக்கும்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் தங்களுடைய கருத்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன்.